வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ள இல்லத்தரசிகளுக்கு வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் வந்து போர் அடிக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சில வேலை செய்கிறதுக்கு. அந்த மாதிரி வேலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் என்னைக்காவது ஒட்டரை அடிப்போம்ல, அந்த ஒட்டரை அடிக்கிறது, தூசியெல்லாம் தொடச்சி எடுத்து வைக்கக்கூடிய பொருட்கள், பீரோவில் துணிமணியெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே சரிஞ்சு சரிஞ்சு கிடக்கும். நம்ம ஒரு இடத்துல மடித்து வச்சா நம்ம பிள்ளைய இந்த துணி போடுறேன் அந்த துணி போடுறேன்ட்டு அம்புட்டையும் கீழே சரிச்சு போட்டுருங்க. அதில் என் மையன் மூத்தவன் இருக்கானே, ஒரு நாளைக்கு 4 ட்ரெஸ்ஸு மாற்றுவான் வீட்டில் இருந்தால். பள்ளிக்கூடம் போனால் காலையில் யூனிஃபார்ம் ஒன்று, சாயந்தரம் வந்து ஸ்கூலு விட்டு வந்து ஒரு ட்ரெஸ்ஸு மாற்றுவான். இதே சின்ன பையனா அவனுக்கு எனக்கு துணி துவைக்கிற வேலையே இல்லை. வெளியில் போனால் மட்டும்தான் ட்ரெஸ்ஸு, வீட்டில் சும்மா தான் இருப்பான். அது மாதிரி அந்த மாதிரி பிள்ளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா துணிமணியெல்லாம் இழுத்து போட்டுருவாங்க. அதை வந்து நமக்கு மடித்து வைக்க கஷ்டமாக இருக்கும். அதை அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்காரரை சொல்லவே வேண்டாம். எங்கேயாவது வெளியில் போனால் ஒரு சட்டை, வீட்டில் இருந்தால் டீ ஷர்ட்டு, சும்மா இருக்கிற ஒரு பனியனு, இந்த மாதிரி வெளியில் போனால் ஒரு பேண்ட்டு, வீட்டில் இருந்தால் கைலி, இப்படின்னு நிறைய அவங்களுக்கு. நம்ம ஒரு அழுக்கு நைட்டியோடையே சுற்றிக்கிட்டு திரிவோம். நாள் பூரா அந்த நைட்டி மட்டும் இருந்தால் போதும் நமக்கு. சேலையை விட நைட்டி கிட்டுனா நம்ம வீட்டில் அவ்வளோ வேலை பார்க்குறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த வேலை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கடுப்பாக வரும்ல ஒவ்வொரு வேலைகள்லாம். இப்போ நான் சொன்னேன்ல, இந்த வேலைங்கள்லாம் பார்க்கையில போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், அதை செய்யவே நம்ம அலுப்புப்படுவோம். அந்த மாதிரி வேலைகளை எப்படி போர் அடிக்காமல் செய்யணும்னு நான் சொல்லித்தரவா? இதை நீங்கள் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். நான் எப்படி வேலை செய்யணும்னு சொல்லலை, போர் அடிக்காமல் வேலை செய்யும்போது எப்படி போர் அடிக்காமல் இருக்கும், நமக்கு வேலை செய்ய தன்னால் இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு ஒன்று, நல்லா இந்த சன் மியூசிக்கு இந்த மாதிரி இசையருவி இப்படி போட்டு விட்ருங்க. அதில் வந்து பாட்டு பார்த்திங்கன்னா ஹிட்டான பாட்டாக போட்டுக்கிட்டு இருப்பாங்க ஒரு டயத்தில். அந்த மாதிரி பாட்டு போட்டு கேட்டுக்கிட்டே நம்ம வேலை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நேரம் போகிறதே தெரியாது, நம்ம வேலையுமே சூப்பராக ஈஸியாக முடிச்சிடலாம். நான்லாம் அப்படி தான் செய்வேன். ஒரு வெளி வேலை இல்லை துணி துவைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது பாட்டு போட்டு விட்டுருவேன். அப்புறம் வந்து அந்த கேபிள் இல்லாத நேரத்தில் நான் என்னென்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, எஃப்எம் போடுவேன். எங்களுக்கு வந்து காரைக்கால் எஃப்எம் வரும், உங்களுக்கு கோடை எஃப்எம், சூரியன் எஃப்எம், எந்த எஃப்எம் வருதோ. இப்போ நிறைய எஃப்எம்லாம் இருக்குது, குக்கு எஃப்எம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒரு எஃப்எம் போட்டு விடுங்க. நான் வந்து காரைக்கால் எஃப்எம் தான் எங்களுக்கு வரும் கும்பகோணத்தில். இந்த மாதிரி எஃப்எம் போடையில் பாட்டு கேட்குறது இல்லாமல் நல்ல நல்ல கருத்துக்களாகவும் சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளைக்கு குழந்தை வளர்ப்பு, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் எடுத்து பேசுவாங்க, நல்லாயிருக்கும். ஒரு விடுகதை கேட்பாங்க, ஃபோன் பண்ணி அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் கேட்டுக்கிட்டே நம்ம வேலை செய்யும்போது போரே அடிக்காது, நிஜமாவே போர் அடிக்காது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி பேசுகிறது. எப்படிங்க ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே வேலை பார்ப்பீங்கன்னு கேட்டிங்களா? நான்லாம் வந்து யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப நாளாக பேசாமல் இருப்பேன் பாருங்கள். தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, இப்படி யாருக்காவது ஃபோன் போட்டு ஃப்ரீயாக இருக்கியான்னு கேட்பேன். ஃப்ரீயாக இருக்கேன்னு சொல்லிட்டாங்கன்னா ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டுருவேன். ஸ்பீக்கரில் போட்டு இப்படி சொருகிக்கிறது, இப்படி கழுத்தில் சொருகிக்கிட்டு நான் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டே பேசுவேங்க. அலுப்பே தெரியாது, நெசமாகவே அலுப்பு தெரியாது எனக்கு. அப்புறம் வந்து மோஸ்ட்லி நான் இப்படித்தான் செய்வேன். நல்ல நல்ல பாட்டு கேட்பேன். இல்லைன்னா இப்போ நம்ம உட்காந்து செய்கிற வேலை அப்படின்னா எனக்கு பிடிச்சது வந்து இப்போ காய்கறிலாம் வெட்டும்போது இந்த மாதிரி ஒரு சில வேலைகள் டிவிலாம் ஆஃப் பண்ணிடுவேன். பரிதாபங்கள் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, கோபி சுதாகர் அவங்களுடைய வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து மதன் கௌரி இருக்கார்ல, அவர் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பேசுகிறவங்க வீடியோலாம் போட்டு விட்டு நான் பாட்டு கேட்டுக்கிட்டே வேலையை பார்ப்பேன். நெசமாகவே அலுப்பு தெரியாது, ஈஸியாக என் வேலை முடிஞ்சிடும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து மோஸ்ட்லி இப்படித்தாங்க, இப்படித்தான் எனக்கு போர் அடிக்காமல் இருக்க இந்த மாதிரிலாம் நான் செய்வேன். நம்ம வீட்டில் வந்து என்னைக்காவது தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியும். அதுவுமே அலுப்பாயிரும் நமக்கு. இந்த மாதிரி நம்ம ஈஸியாக யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு, பாட்டு கேட்டுக்கிட்டு, கதைகள் கேட்டுக்கிட்டு, எஃப்எம் கேட்டுக்கிட்டு, டிவி பார்த்துக்கிட்டே இந்த மாதிரி வேலைகள். இன்னொன்று மறந்துட்டேன் பாருங்கள், சீரியலு. சீரியல் ஒரு பக்கம் ஓடும், நான் சமைச்சே முடிச்சிருவேன். ரெண்டே ரெண்டு சிறகடிக்க ஆசை, மகாநதின்ட்டு ஓடும் விஜய் டிவியில், போட்டு விடுவேன். பார்த்துக்கிட்டே நான் பாட்டுக்கு வேலையை முடிச்சிருவேன். என் வேலை இப்படி தாங்க முடியுது. நீங்கள் எப்படிலாம் உங்கள் வேலையை சுலபமாக முடிப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இல்லத்தரசி சேனலை முதல் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.